இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் இருந்த மனோஜ் பாட்டு பாடி கொண்டிருக்க ஸ்ருதி வந்து நீங்கள் ரொமான்ஸ் மோட்டில் இருக்கீங்கன்னு தெரியும், ஆனால் தயவு செய்து பாடாதீங்கன்னு சொல்லி சொல்கிறார். இதை தொடர்ந்து நீத்துவின் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட வந்த கஸ்டமர் வந்து சாப்பாடு சரியில்லை என்று சொல்கிறார். இதனால் நீத்து ரவி மீது கோபப்படுகிறார். மேலும் ரவியிடம் இதை பற்றி பேச ரவிக்கு கோபம் வருகிறது. இறுதியில் வந்து ஸ்ருதியின் ரெஸ்டாரண்ட்டை வந்து இல்லாமல் ஆக்குவன் என்று சபதம் எடுக்கிறார் நீத்து. இன்னொரு பக்கம் வித்யாவுக்கு விருந்து கொடுப்பதற்கு முத்து வந்து மீனாவுடன் கதைச்சு கொண்டிருக்கிறார். இதை கேட்ட விஜயா இங்கு யாருக்கும் விருந்து கொடுக்க கூடாது என்று சொல்லியதோடும் அங்கே வந்த ரோஹிணி அவங்க எங்களுக்கு தானே வந்து நெருக்கம், நீங்கள் எதுக்கு விருந்து கொடுக்குறீங்க என்று சொல்லி இடையில வந்து சத்தம் போடுறார். ஆனாலும் முத்து விஜயாவுடன் பேசியும் அவர் வந்து வித்யாவை வீட்டிற்கு அழைப்பதற்கு உடன்படலை. இதனால் வந்து அவர்களை வந்து ஹோட்டலில் அழைத்து சாப்பாடு கொடுப்பதற்கு முத்து வந்து பிளான் பண்ணுகிறார். இதனால் உடனே வந்து ரோஹிணி வித்யாவுக்கு போன் பண்ணி நடந்தவற்றை சொல்லி அவர்கள் அழைக்கும் போதும் நீ வந்து போகக்கூடாது என்று சொல்கிறார். இறுதியில் வந்து ரோஹிணி கிறிஸை வந்து பார்க்க போகிறார். அங்கு வந்து அவர் தனது அப்பா பற்றி கேட்க அவர் இறந்ததாக சொல்கிறார் ரோஹிணி. அதற்கு பிறகு கிறிஸ் அப்படி என்று சொன்னால் நான் மனோஜ அப்பாவாக சொல்லட்டுமா என்று சொல்லி கேட்கிறார். மேலும் இந்த தீபாவளியை தன்னுடன் வந்து சேர்ந்து கொண்டாடுமாறு வந்து கிறிஸ் வந்து அவருடைய அம்மாவிட்ட வந்து கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.